எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு குட்டி vlog. நம்ம ஊரில் நோம்பி சாட்டியிருந்தாங்க. அந்த அன்னைக்கு என்னென்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க.
எல்லாம் போகலாம் போகலாம்.
பூத்து விட்டது.
ஏய் எல்லாம் கீழே அங்கே வர அந்த சைடு ஊத்துட்டு
திருச்செந்தூர் போன தெரியுமா? ஞாபகம் இருக்குதா? ஞாபகம் இருக்குதா? அட சாமி, அட சாமி, இத்தனை பூ பூத்துருக்குதா? அடாடா, நான் அப்பவே வந்து பார்த்தேன். அடா ஒன்றுமே இல்லைன்னு.
இல்லை, நான் வந்து பார்த்தா ஒன்றும் இல்லை. நான் இப்போ அதுக்கும் பிறகுதான் வந்திருக்குது ஆச்சு.
இது கருப்புராயனுக்களவாக காய்ச்சிருக்குது. அது கருப்புராயனுக்களவாக காய்ச்சிருக்குதுங்கிறேன்.
ஆ ம் ஆமாம், கற்பூரம் எனக்கு வச்சுட்டு வந்து வரவுதான் இல்லைன்னு தெரியுது.
அப்படிங்கிறியா?
கண்டிப்பாக தான். நான் அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்த பொண்ணு கிடையாது. நானும்
அம்மா நான் வச்சுட்டு வந்துட்டு பார்த்தம்மா, இருக்குதா இல்லையான்னு.
அட வச்சுட்டு வந்த வரவுதே. இப்போ இன்னைக்கு தேதி என்ன, 11 நாள் ஆகல.
ஓ, அதனால தான் தெரியுதுங்கிறியா?
கண்டிப்பாக உண்மைதான்.
உண்மதே உண்மதே.
ஆமாம்.
2018 கோயிலுக்கு போகிறக்காக சாப்பாடு செஞ்சு கொண்டு போனோங்க. எலுமிச்சை மலை சாப்பாடு. அந்த விதையிலேருந்து முளைச்சி வந்த செடி தான் இது. அந்த செடியே கோயிலுக்கு கொண்டு போய் வைக்கிறதா நினச்சிருந்தேன். ஆனால் வைக்கல. அதனால் முதல் காய் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அந்த காயும் பார்க்கல பிஞ்சியும் பார்க்கல, ஒரே ஒரு காய் காய்ச்சிருந்தது. அந்த காயும் கொண்டு போய் சாமிக்கு வச்சாச்சு. வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் காய் நல்லா பூ பிடிச்சிருக்குது அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதுவும் எனக்கு நியாயமாக தான் படுது. அப்புறம் நோம்பிக்காக வலிச்சு விட்ருந்தேன். வெள்ளையெல்லாம் அடித்தது பெரிய தங்கம், தங்கச்சியோட பெரிய பையன். செம்மையாக ஹெல்ப் பண்ணான் அந்த அன்னைக்கு. சேவல் தப்பிச்சிருச்சாடி?
சும்மா
நாட்டு சேவல் தப்பிச்சிருச்சா? நாட்டு சேவல் ஓடி போச்சானே?
சும்மா ஓடிடுச்சு.
இது ஓடி.
சும்மா அங்கேயே தான் ரெண்டு நிற்கிது.
இந்த வீடியோவுக்கு ஏகப்பட்ட வீடியோகிராஃபர்ஸ் இருக்காங்க. நிஜமாலுமே தங்கச்சியோட பெரிய பையன் எடுத்த வீடியோ. அந்த அன்னைக்கு எனக்கு செம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தான் கிருத்திக்கு. ஜம் ஜம்முன்னு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அந்த தறி துடைக்கிற ப்ரஷ் இருந்திருந்தால் பரவாயில்லைங்க. அதை நான் தேடி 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 பார்க்குறேன், எங்கே போச்சுன்னே தெரியல. நிஜமாக போன தடவை வலிச்சிட்டு நீ எங்கே வச்சேன்னு தெரில. யாராவது எங்கேயாவது எடுத்து போட்டிருப்பாங்க, அது எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல. அதனால் துணியை வச்சு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருந்தது. எனக்கு துணியை வச்சு வலிக்கவே தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி வலிச்சு விட்டாச்சுங்க. கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. மாவிளக்கு எடுக்கிற கிளம்பியாச்சுங்க. அப்புறம் எல்லாருமே ரெடி ஆயாச்சு. மணி 8:30 ஆச்சு. தங்கச்சியும் வந்துட்டா. அண்ணா வரல. அண்ணனுக்கு ஏதோ பிஸியான வேலையாமா, அதனால் அவர் மட்டும் வரல. எப்பவுமே தங்கச்சி முன்னாடியே வந்துடுவாளுங்க. ஆடு இருக்குங்காட்டி மேனேஜ் பண்ண முடியாது அவர்னால அப்படின்னு சொல்லிட்டு தம்பிங்க ரெண்டு பேரும் முன்னாடியே வந்துட்டாங்க. ஆட்டம் பாருங்க, சின்ன பையன் முன்னாடியே வந்துடுவா. எல்லாத்துக்கும் முன்னாடி வருவா. எல்லோரும் போன கடைசியில் எனக்கு எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு தான் போவா. ஆனால் இப்போ ஆடு இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பின்னாடி வரா, முன்னாடி ஓடிடுறா. மாப்பிள்ளை கொண்டு வந்து விட்டுட்டு அப்போவே கிளம்பிட்டாங்க. காலையில் சாப்பிட்டு அப்புறம் நைட் தான் வந்தார் கூட்டிகிட்டு போகிறக்காக. நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம் கோயிலுக்கு.
அந்த வீட்டிலேருந்து மணக்கும்னு நினைக்கிறேன்.
அங்கிருந்தெல்லாம் வராது. செம்பருத்தி செம்பருத்தி ரோஜ் தானே. அமைதியா இருமா.
இது வந்து நம்ம கோயில் வந்து 2 சைடாக பிரிக்கலாங்க. ஒன்று வடக்க, இன்னொன்று தெற்க. இது தெம்பரிருந்து வர்றவங்க இங்கிருந்து மாவிளக்கு கொண்டு வருவாங்க மத்தளம் அடிச்சுக்கிட்டே. நம்மளது வந்து வடவரிருந்து வர்ற டீமு.
ஹலோ
ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க மாவிளக்கு வரக்கு. அதுலேயும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர டீம் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நிறையா வந்துட்டு இருந்தாங்க. என்னாச்சுன்னு தெரில, இந்த தடவை ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்துருந்துச்சு. அம்மா பாருங்கள் எப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு. வீடியோ எடுத்துகிட்டு அது தெரியாமல் நான் வீடியோ எடுத்துட்டேன். நானும் சின்ன தம்பியும் மாவிளக்கு வச்சு அங்கே பக்கத்துலேயே உக்காந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தம்பி போகலை அப்படின்னு சொன்னான்னு சொல்லிட்டு, அதனால் இவங்கெல்லாம் நம்ம கடைக்கு எதுக்காப்புலேருந்து வந்துட்டாங்க மாவிளக்கு பார்க்கறக்காக. இப்போ அந்த இடத்துல வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 மாவிளக்குனாலும் வந்துட்டு இருந்தது வருஷம் வருஷம். ஆனால் இந்த வருஷம் வந்து ஒரு 3 விளக்கு தான் வந்துட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். 3 மாவிளக்கு தான் வந்துட்டு இருந்தது சாமியோடு சேர்த்து. இது ஒரு சாமி வருது பாருங்கள், அழகாக பண்ணுவாங்க டெக்கரேஷன். அந்த இது மட்டும் சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெயில் காரணமாக வரலையா இல்லை என்ன ஏதுன்னு தெரியலிங்க. எனக்கு தெரிஞ்சு வெயில்னால தான் அங்கேருந்து வரலையே என்னமோன்னு தோணுது. இவ்வளோ தான் வரதே பாருங்கள், எவ்வளோ 3 பேர் தான் வராங்க. ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்தால் நானும் அங்கேருந்தே வந்திருக்கலாங்க. நாங்கள் எப்போவுமே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் தான் போய் நிற்போம். இந்த தடவை தான் சரி கொஞ்சம் முன்னாடி இருந்து வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் தள்ளி நிற்கிறோம். நம்ம வீடு இதிலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும் இந்த சைடு.
நீதான்
நான் இந்த வீட்டில் இருந்து இருக்கும்போது ஒரு 2 தடவை 3 தடவை தான் எடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமே நம்ம இந்த வீடு கட்டி இங்கே வந்தாச்சு.
சூப்பரா இருக்கு.
தம்பிங்க 2 பேர் பாருங்க, அவங்க பாப்பாங்க 2 பேரும் ஸ்கூல் போயிட்டாங்க, தம்பிங்க 2 பேரும் லீவ் போட்டு வந்திருக்காங்க. ஸ்கூல் இருந்துச்சு அவங்க 2 பேர்த்துக்கும். அப்புறம் அவங்க நைட்டு வந்து தான் ப்ரோக்ராமில் கண்டினியூ ஆயிட்டாங்க.
நான் தான் சொல்றேன்ல,
மொத்தம் சாமி
மொத்தம் நாலாவது அஞ்சாவது மாவிளக்கு 4. எத்தனை பேர் போறாங்க?
7
7 ஆயிடுச்சா?
சரி விடுமா, குழந்தைக்கு என்ன தெரியுது.
அனைவருக்கும் இவ்வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மனம்னா ஊதுபத்தி மனம். அமா அடிக்க சொல்லுமா.
மற்றும் கும்பாபிஷேகத்திற்கு மிகப்பெரிய அளவில் அனைத்து நண்பர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக.
வெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே நேரமே வந்து மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க நைட்டே சொல்லிட்டாங்க. ஆனால் பார்த்தா ரொம்ப பாதி வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் வந்தாங்க. வந்தாலும் பரவாயில்ல, கால் பயங்கரமாக சுட ஆரம்பிச்சிருச்சு. கீழே நிற்கவே முடியல. முன்னாடி போங்கன்னு சொன்னால் இந்த மத்தால சத்தத்தில் யாருக்குமே எதுவுமே கேட்க மாட்டேங்குது. பயங்கரமாக சுடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நாங்களும் பொறுக்க வரைக்கும் பொறுத்து பார்த்துட்டு அந்த டிவைடர் மேலே ஏறி நடந்து வந்துட்டோங்க. அப்புறம் தான் கொஞ்சம் கால் நல்லா நிம்மதியாக இருந்துச்சு. நிற்கிறக்கும் வேடிக்கை பார்க்குறக்கும் சூப்பராக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். வெயிலுக்கொசரம் பாதியிலேருந்து வந்து சேர்ந்துட்டாங்க இவங்கெல்லாம். என் தங்கச்சி பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டா, என்னடி இன்ன வரைக்கும் இவ்வளோ பேர்த்த காணோம், இத்தனை பேர் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சுது அப்படிங்கிறதுனால நிறையா செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மத்தாளங்க. தூரத்துலேருந்து எப்படி அடிக்கிறாங்களோ என்னமோ தெரியாது. ஆனால் ரெண்டு பக்கம் வடவர இருந்து வரவங்களும் தெம்பரிருந்து வரவங்க, அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா பயங்கரமாக வச்சு செய்வாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு கோயிலை சுற்றி வந்து ஆடுவாங்க. இந்த தடவை அந்த மாதிரி ஆடலை, அது என்னாச்சுன்னு தெரில. கோயில் முன்னாடியே ஆடிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அந்த காலத்தில் நானே ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னென்னா, என்னடா கோயிலே இத்தினூண்டு இருக்குது, இந்த கோயிலுக்கு இந்த இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு கோயில் அங்காளம்மன் கோயில். அதுவும் சிவன்ராத்திரி விசேஷம் தான். நானும் எல்லா வீடியோவில் இதே தான் சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அது கோயில் பெருசாக இருக்குங்க. போக போக நான் சின்ன வயசில் இருக்கும்போது இருந்த விசேஷங்கள் வந்து அதுக்கப்புறம் நாளாக நாளாக குறைஞ்சிருச்சு.
எப்பறம் இந்த குட்டியோண்டு கோயிலுக்கு இவ்வளோ பிரம்மாண்டமாக விசேஷம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஆச்சரியமே இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம் கல்யாணம் முடிச்ச புதுசில். என் தங்கச்சி பாருங்கள் ஓடி ஓடி வீடியோ எடுக்கிறா. அவளுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேனே தெரில. வீடியோ எடுத்ததுக்காக இல்லை, எல்லாத்துக்குமே தான். கோயிலுக்கு வந்தாச்சுங்க. கோயில் நம்ம வீடு மூணாவது வீடு, கோயிலேருந்து மூணாவது வீடு நம்ம வீடு. மூணாவதா நாலாவதான்னு தெரிலிங்க நம்ம வீடு. கெடா வெட்டின செம்பிளி கடாய் வெட்டினதுக்கப்புறம் தான் மாவிளக்கு உள்ளே கொண்டு போவாங்க. செம்பிளி கடா துளுக்கு கேட்குறக்காக தான் எல்லாம் நின்றுட்டுருக்குறோம். யார் இந்த ஐடியா கொடுத்ததுன்னு தெரிலிங்க. நல்ல வேளை இந்த ஜூஸை வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கொஞ்சம் சாப்பிட்டு நேரத்துலேயே போயிட்டோம் அப்படிங்கிறதங்காட்டிக்கு ஏதோ மாதிரி ஆயிடுச்சு. அதை குடிச்சங்காட்டி கொஞ்சம் தெம்பாக போயிட்டோம். இந்த பிளேட் வந்து அது எங்கே வைக்கிறோம், எங்கே வச்சு நம்ம பிளேட் எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இத்தனை மாவிளக்குலையும் நம்ம பிளேட்டை கண்டுபிடிக்கணும். அதான் பெரிய டாஸ்க்குன்னே வச்சுக்கலாம். அப்புறம் தங்கச்சியோட சின்ன பையன் சொன்னான், என்ன சொன்னான்னா, அவனா பெரியவனான்னு தெரிலிங்க, அது தப்பாக போயிடும். அப்புறம் யாருன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லி நான் சொல்லலை அப்படின்னா அது பெரிய பஞ்சாயத்தாகும். சின்னவருன்னு தான் எனக்கு தெரிஞ்சு தோணுது. அழகான மாவிளக்கு இருந்துச்சாம்மா. அம்மா இந்த பிளேட்டை நாம் எடுத்துகிட்டு போய்க்கலாமா அப்படிங்கிறான். தங்கம் அப்படியெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னங்காட்டி அப்புறம் மறுபடியும் கம்முன்னு இருந்தான். தம்பி இப்படி போகலாம் இப்படி போகலாங்கிறான். ஆனால் இப்படி வரக்கூடாது, சுற்றி தான் வரணும். நான் தங்கச்சிகிட்ட மாவிளக்கு கொடுத்துட்டு இன்சைட் நின்றுட்டேன். தங்கச்சி கொண்டு போய் வச்சதுக்கப்புறம் நாங்கள் மாவிளக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டோம். எல்லாமே இவ்வளோ மாவிளக்கையும் சேர்த்தி ஒன்றா வைப்பாங்க. வச்சுட்டு சின்ன மாவிளக்கையும் தேங்காய் எடுத்து ஒரு மூடி உடச்சி சாமிக்கு வச்சுக்குவாங்க, அவங்க வச்சுக்குவாங்க. மாவிளக்கு குட்டி ஒன்று எடுத்து வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறமா வளையல் உக்கால் சரடு எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. நோம்பியே முடிஞ்சு போச்சு. ஐயோ என் கொண்ட வர தெரியல. நோம்பியே முடிஞ்சு போச்சு. இப்போதான் வராங்க ஒருத்தவங்க. மணி 5:15 ஆச்சு. ஆ ஏன்டா அங்கே கொண்டு விட்டுப்பட்டு வரீங்க?
ஃபுட்பால் கிளாஸ்.
அவனை விடலமா, அவன் தான் போயே ஆகும்னு நின்ட்டான்.
ஆ ஏனுங்க மேடம் இவ்வளோ நேரம்?
அம்மா வந்தா தானே வர முடியும்.
நிஜமா தானா?
ம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. பொய் பொய் பொய்.
பொய்யெல்லாம் உண்மை.
வக்கீல் வந்து போட்டோ எடுக்க வந்தாங்க, நான் போயிட்டேன்.
கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து.